அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதிர்ஷ்டம் ஒளிந்துள்ள பாவங்கள் எது அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அந்த அதிர்ஷ்டத்தை நாம் எப்படி பெறுவது என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கிறது. இது முன்னோர்கள் சொல்லி வைத்ததுதான். இது யாருக்கும் சொந்தம் கிடையாது, எனக்கும் சொந்தம் கிடையாது. முன்னோர்கள் சொல்லி வைத்ததை வந்து நாம் வந்து இன்னைக்கு சொல்ல வேண்டும் என்பது விதி. அப்ப அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டம்தான், அது இஷ்டப்படிதான் வரும், நம்ம இஷ்டப்படியெல்லாம் அது வராது. இது வந்து ஒரு விதி அப்படின்னு நீங்கள் தெரிந்திருந்தாலும் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து அதிர்ஷ்டம் இருக்கின்ற இடம் எது, அதிர்ஷ்ட கிரகங்கள் எது, அதிர்ஷ்டம் இருக்கின்ற இடம் எது, அதிர்ஷ்ட கிரகங்கள். அதிர்ஷ்டம் இருக்கின்ற இடம் அஞ்சாம் இடம், அதிர்ஷ்டம் இருக்கின்ற இடம் ஒன்பதாம் இடம். இந்த அஞ்சாம் இடத்துலயே ஒன்பதாம் இடத்துலயே ஒரு கிரகம் இருக்கணும். இருந்தால் அந்த கிரகம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக கொடுக்கும், கண்டிப்பா கொடுக்கும். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அஞ்சாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குது, என்ன கிரகமா இருந்தாலும் சரிதான். ஒன்பதாம் இடத்துல என்ன கிரகமா இருந்தாலும் சரி, பாதகாதிபதியாக இருந்தாலும் கோணமேறிட்ட இல்ல, நீ என்னதான் வந்து என்ன சொன்னான்னா எங்களை வச்சு செய்யணும்னு நினைச்சாலும் உன்னால செய்ய முடியாது, பாதகாதிபதி கோணம். அப்ப அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் இதுலதான் அதிர்ஷ்டம் ஒளிந்துள்ளது. அதுல உட்கார்ந்திருக்கிற கிரகங்கள் அதிர்ஷ்ட கிரகங்கள். ஏன்னா அதிர்ஷ்டத்தில் போய் உட்கார்ந்திருக்கிற அதிர்ஷ்டத்தை தானே கொடுக்கணும். ஆமா. அப்ப இந்த கட்டங்களை வந்து என்ன சொல்லலாம்னா காலபுருஷனுக்கு வந்து சரி, ஒருத்தருக்கு இந்த மாதிரி ஆதிபத்தியம் வந்து அஞ்சாம் இடத்துல வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து அதிர்ஷ்ட பாவத்துல எந்த கிரகமும் உட்காரல, நாங்க என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மனிதனுக்கும் வரக்கூடியது தானே. அப்ப அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் இடத்தை சூரியன் அல்லது குரு பார்க்கணும், சூரியன் அல்லது குரு பார்க்கணும். சரி, அந்த கட்டத்தை பார்க்கலையா, ஐந்து குடையவனையோ ஒன்பது குடையவனையோ சூரியனோ குருவோ பார்த்து விட்டால் கண்டிப்பாக வந்த அந்த அதிர்ஷ்ட பாவம் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை செய்யும். வேலை செய்யாதன்னெல்லாம் சொல்லவே முடியாது. அப்ப நாம் என்ன ஆதிபத்தியத்தில் வந்து நம்ம ஜாதகத்துக்குள்ள எந்த ரூபத்தில் வந்து எனர்ஜி இருக்கிறது, சக்தி இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து வைத்திருந்து அதன்படி நீங்கள் வந்து உங்களுக்கு உண்டான மன வந்து இப்போ ஒரு பேங்க்ல வந்து பேலன்ஸு டெஸ்ட் பண்றோம், பேலன்ஸ் வந்து பார்க்குறோம். ஓ பத்தாயிரம் இருக்குடா அப்படின்னு நினைச்சோம்னா என்ன செய்யும், பத்தாயிரம் இருக்குல்ல கவலைப்படாம இருப்போம். ஐம்பதாயிரம் இருந்தால் அதை விட கவலைப்படாம இருப்போம். அப்ப ஜாதகம் என்பது நம் நம்மளுடைய இன்புட்டு, நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த சக்திகளும் நம்மளுடைய குலதெய்வம் கொடுத்த சக்திகளும் நம்ம அப்பாவுடைய தர்மமும் தான் இந்த ஜாதகத்துக்குள்ள இருக்கிற பொக்கிஷம். அதனாலதான் எல்லாரும் என்ன செய்யணும், தர்மம் பண்ணுங்கோ, தர்மம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இந்த தர்மம் என்பது நான் பண்ணிய தர்மம் என்னுடைய பேரனுக்கு போகும், எங்க ஐயா பண்ணிய தர்மம் வந்து என்னுடைய மகனுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இது கண்ணார நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்ப அஞ்சாம் இடத்துல வந்து ஒரு மூணு நட்சத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, ஒன்பதாம் இடத்துலயும் மூணு நட்சத்திரம், எல்லாம் ஒரு சேமான ஆளுகளா தான் இருக்கும். அஞ்சாம் இடத்துல இருக்கிற நட்சத்திரமும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற நட்சத்திரமும் ஒரு சேமா தான் இருக்கும். இப்போ ஒரு மேசம் வந்து ஒருத்தருக்கு அஞ்சாம் இடமா வந்துருச்சு, அதே ஒன்பதாம் இடம் வந்து தனுர் வந்துருச்சுன்னா அங்கேயும் என்ன சொல்றாங்கன்னா அசுவதி நட்சத்திரம் இருக்கும், பரணி நட்சத்திரம் இருக்கும், உம் கார்த்திகை நட்சத்திரம். இங்கே என்ன இருக்கும், மூலம் பூராடம் உத்திராடம் இருக்கும். அப்ப அந்த சேம் இருக்கும். அப்ப எந்த ஒரு மனிதனுக்காவது நாம் அதிர்ஷ்டம், இது சில பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா கோடிக்கணக்கில் வந்து பணம் புரளும், கோடிக்கணக்கில் வந்து பணம் புரளும். அப்ப அந்த கோடிக்கணக்கில் வந்து பணம் புரளுவதை வந்து எப்படிடா இவனுக்கு புரளுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் நம்மக்கிட்ட இருக்கத்தான் செய்யும். எப்படி புரளும் தெரியுமா? இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற நட்சத்திரம் நட்சத்திரங்கள் மூன்று, ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்ற நட்சத்திரங்கள் மூன்று, மொத்தத்துக்கே வந்து என்ன சொன்ன மூணு கிரகங்கள் இருக்கு இல்லையா? இந்த மூணு கிரகங்கள் மூணு கிரகங்கள் என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக அந்த உங்களுக்கு என்ன மூணு நட்ச மூணு நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அதற்குண்டான மூணு கிரகங்கள் வந்து அஞ்சாம் இடத்தை பார்த்தாலும், ஏதாவது ஒண்ணு பார்த்தாலும் போதும், ஆஹ் ஒன்பதாம் இடத்தை பார்த்தாலும், அஞ்சாம் இடத்தை பார்த்தாலும் ஒன்பதாம் இடத்தை பார்த்தாலும் கண்டிப்பாக நீங்க ஒரு பெரிய வெற்றியாளராக வந்துருவீங்க. இப்போ ஒருத்தருடைய இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா அஞ்சாம் பாவத்துல வந்து அவிட்டம் இருக்கு. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து சதயம் இருக்கு. அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா பூரட்டாதி இருக்கு. அப்ப என்ன சொல்றான்னா செவ்வாய் இருக்காரு, ராகு இருக்காரு, குரு இருக்காரு. ஓகேவா? இந்த அஞ்சாம் இடத்தையோ இதே மாதிரி தான் ஒன்பதாம் இடத்துல வந்து இதே மூணு நட்சத்திரங்கள். இந்த மூணு நட்சத்திரங்களில் ஒன்று செவ்வாய் இருக்கிறது, ஒன்று ராகு இருக்கிறது, ஒன்று குரு இருக்கிறது. இந்த ஜாதகத்தில் வந்து செவ்வாயோ ராகுவோ குருவோ அஞ்சையோ ஒன்பதையோ பார்த்து விட்டால் அவன் பயங்கரமான யோகசாலி.
என்னடா புது விதமா இருக்குன்னு, புதுசெல்லாம் கிடையாது. உங்க அஞ்சாம் பாவத்துக்குள் வந்து என்ன சொன்னா மூணு அதிர்ஷ்ட நட்சத்திரம் இருக்கிறது, அதிர்ஷ்ட நட்சத்திரம் இருக்குது. அதே பாவத்திலேயும் வந்து என்ன சொன்ன ஒன்பதாம் பாவத்திலேயும் மூணு வந்து என்ன சொன்னான்னா அதிர்ஷ்டம் நட்சத்திரங்கள் ஒளிந்திருக்கிறது. அதற்குண்டான கிரகங்கள் மூணில் ஒரு கிரகம், மூணில் ஒரு கிரகம் பார்த்து விட்டால் அஞ்சாம் இடத்தை பார்த்தாலும் சரி ஒன்பதாம் இடத்தை பார்த்தாலும் சரி, நீங்கள் பயங்கரமான யோகசாலி என்பதை இப்ப நான் பதிவு பண்றேன். உண்மையாகவே வந்து என்ன சொல்றேன்னா வந்து நீங்கள் பெரிய பயங்கரமான யோகசாலி. என்னுடைய ஜாதகத்தில் வந்து அஞ்சாம் இடம் செவ்வாய் ராகு குரு, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் ராகு குரு. அப்ப ஐந்தாம் இடத்தை செவ்வாய் நாலாவது பார்வையாகவும், ஐந்தாம் இடத்தை வந்து குரு ஒன்பதாவது பார்வையாகவும், ஒன்பதாம் இடத்தை செவ்வாய் எட்டாவது பார்வையாகவும் பார்க்கிறது. அதனாலதான் வந்து யோகங்கள் வந்தது. சும்மா வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆஹ் ஒரு சாதாரண வந்து குக்கிராமத்துல பிறந்து வந்து என்ன சொல்லலான்னா வந்து இன்னைக்கு நூத்தி எட்டு நாடுகளுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் வந்து நம்மளுடைய வீடியோக்களை பார்த்து வந்து நம்மளிடம் வந்து என்ன சொன்னா பேசுவதற்கு காரணம் எல்லாம் என்ன சொன்னா ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற நட்சத்திரமும் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிற நட்சத்திரங்களும் அதற்குண்டான கிரகங்கள் ஐந்தாம் இடத்தையோ ஒன்பதாம் இடத்தையோ வந்து தொடர்பு கொள்ளும் போது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஒரு லக்ஸுரி மனிதனாக மாறி விடுவீர்கள், மாறிடுவீங்க. அதே சமயத்தில் வந்து செவ்வாய் என்ன ஆதிபத்தியமுடைய நபரோ குரு என்ன ஆதிபத்தியமுடைய நபரோ இவர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் தொடர்பு கொள்ளும் போது செவ்வாய் வந்து என்ன சொல்றேன்னா வந்து மனைவியாக இருக்கலாம், குரு வந்து குழந்தையா இவங்கெல்லாம் வந்த பிறகு என்ன சொன்னா பெரிய யோகம் வந்துடும். இப்படித்தான் வந்து அதிர்ஷ்ட பாவம் என்பது அஞ்சு ஒன்பது தான். அந்த அஞ்சு ஒன்பதுக்குள் உள்ளே இருக்கின்ற நட்சத்திர நாயகர்கள் மூன்று பேர். அந்த மூன்று பேருடைய கிரகத்தில் ஒரு கிரகமோ ரெண்டு கிரகமோ அஞ்சையோ ஒன்பதையோ பார்த்தால் நீங்கள் யோகசாலிகளாக வருவீர்கள். அதை ஆட்டோமேட்டிக்கா வந்து கொடுக்க வேண்டிய காலத்துல கொடுத்துரும். அதற்கடுத்து இத்தனையெல்லாம் எனக்கு இல்லை, நான் வந்து ஒரு வாழ்க்கையிலே வந்து பிறப்பதற்கு தகுதி இல்லாதவன் அப்படின்னு யாரும் நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படியெல்லாம் நீங்க நினைக்கவே வேண்டாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற கிரகங்கள் நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதற்குண்டான அஞ்சு ஒன்பதுல ஆறு நட்சத்திரம். ஆனால் கிரகங்கள் என்பது மூணு தான். இந்த கிரகங்கள் என்ன கிரகங்கள் என்பதை பாருங்கள். அந்த கிரகத்திற்குண்டான கோவில்கள் என்று ஒன்று உண்டு. அந்த கோவில்கள் என்ன சொன்னா மலை மேல் இருக்கின்ற கோவில்களாக பாருங்கள். இப்ப செவ்வாய் என்று சொன்னால் முருகன், பழனி முருகன், திருத்தணி முருகன் போயிட்டு வாங்க. உங்களுடைய அஞ்சாம் பாவத்திலிருந்து செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கிறது அப்படின்னா அந்த நட்சத்திரத்திற்குண்டான தெய்வங்களை நீங்கள் பார்த்து வாருங்கள். மலை மேல் இருக்கணும், மலை மேல் இருக்கின்ற தெய்வங்களாக இருக்கணும். அந்த மலைக்கு போய் நீங்க ஏறி இறங்கி வந்தீர்கள் என்று சொன்னால் கர்மா குறைஞ்சு நீங்கள் அதிர்ஷ்டசாலிகளாக மாறி விடுவீர்கள். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. நமக்கு இல்லை என்பது என்பது ஜோதிடத்தில் இல்லவே இல்லை. இயற்கையாக அமைந்து விட்டது என்ன சொன்னான்னா ஒன்று இருக்கிறது. இயற்கையாக அமையலைன்னா என்னையா செய்யறது? அந்த நட்சத்திரத்திற்குண்டான தெய்வங்கள் வந்து மலை மேல் இருக்கிறது. ஏன்னா அஞ்சாம் பாவம் காலபுருஷனுடைய அஞ்சாம் பாவமும் காலபுருஷனுடைய ஒன்பது ஒன்பதாம் பாவமும் மலை. அப்ப மலை அப்படின்னு சொல்லி வரும்போது மலை மேல் இருக்கின்ற தெய்வத்தை, மலை மேல் அருவி இருக்கிறதா, அருவியில் குளியுங்கள். திருப்பதி ஏழுமலையானுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா மண்டையில இருக்கிற சரக்கை வந்து என்ன சொன்னா நெகட்டிவ் எடுத்து விட்டுருவான். ஏன்னா அங்க இருக்கிற வைப்ரேஷன் அப்படி. பழனி முருகனுக்கு போயிட்டு வாங்க. உங்க ஜாதகத்திற்குள் வந்து அஞ்சாம் பாவத்திலே ஒன்பதாம் பாவத்திலே செவ்வாய் சம்பந்தப்பட்டு விட்டால் பழனி முருகனுக்கு போங்க, திருத்தணி முருகனுக்கு போங்க. குரு சம்பந்தப்பட்டு விட்டால் எங்காவது மலை மேல் ஜீவசமாதி இருக்கிறதா என்று பாரு. குரு சம்பந்தப்பட்டார் சார் எங்களுக்கு அப்படின்னா மலை மேல் இருக்கின்ற ஜீவ சமாதிகள் எங்காவது இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. நீங்க போங்க, கண்டிப்பாக போங்க. அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவம் உங்களுக்கு கண்டிப்பா வேலை செய்யும், அதிர்ஷ்டம் வந்துடும். இயற்கையாக இருக்கிறவனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அது அவங்க அப்பன் தாத்தன் பாட்டன் புண்ண புண்ணியம். நம்ம வந்து வர வச்சுக்கிடுவோம், வர வச்சுக்கிடணும், நம்ம வர வச்சுக்கிடணும். அப்ப வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எப்ப ஒரு மனிதன் நம்மளுடைய அஞ்சாம் பாவத்தில் இருக்கின்ற நட்சத்திரங்களும் ஒன்பதாம் பாவம் நட்சத்திர ஒன்பதாம் பாவத்தில் இருக்கின்ற நட்சத்திரத்திற்குண்டான கிரகங்களுக்குண்டான கோவில்கள். இப்ப சூரியன் இருக்குன்னு வைங்களேன், உங்களுடைய அஞ்சாம் பாவத்துல சூரியன் இருக்கு, திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. போயிட்டு வந்த பிறகு பெரிய மாற்றம் நடந்துரும், பெரிய வைப்ரேஷன் கிடைக்கும், பெரிய வெற்றி கிடைக்கும். கிரிவலம் போயிட்டு வாங்க.
உறுதியாக வந்து என்ன சொன்னா கண்டி கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே சமயத்தில் எப்ப ஒரு மனிதனுடைய அஞ்சாம் பாவத்தில் இருக்கிற அந்த மூணு கிரகங்கள், ஏன்னா ஒன்பது கிரகங்களுக்குள்ள ஒரு கிரகம் தான் தான் வரும். மூணு கிரகங்கள் என்பது ஒன்பது கிரகங்களுக்கு இருக்கிற கிரகம் தான் வரும். அப்ப வந்து என்ன சொல்றான்னா, மலை மேல் இருக்கின்ற தெய்வங்களை நீங்கள் ஏறி போனீர்கள் என்று சொன்ன அந்த மலை மேல் இருக்கிற வந்து என்ன சொன்னான்னா எப்படி இருந்தாலும் ஒரு குட்டை இருக்கும். குட்டைன்னா குளிக்கிறதுக்கு ஒரு குட்டை இருக்கும். போய் நல்லா வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் சீக்கிரமாக மக்கள் வருவதற்கு முன்னாடி போய் அந்த ஒரு க ஒரு நேரங்களில் வந்து மழைக்கால நேரமாக போனீங்கன்னு வைங்க, மலை மேல குட்டைகள் இருக்கும். இப்போ எங்க கழுகுமலை மலை மேல இருக்கிற பிள்ளையார் கோயில் பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அங்க மலை மேல குட்டை இருக்குது. அந்த மழைக்காலத்துல போன போனீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக வந்து ஒரு குளியலை போட்டுட்டு சும்மா வந்து ஒரு டப்பா கொண்டு போங்க, உள்ளே இறங்கி குளிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அந்த மலை மேல ஒரு குட்டை இருக்கும். கலங்காம நேசா ஒரு கப்பா கப்பு டப்பா மட்டும் கொண்டு போயிட்டு நிதானமா உட்காந்து என்ன சொன்ன தலை மேல நல்லா ஊத்தி நிதானமா உட்காந்து குளிச்சு அந்த பிள்ளையார வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எல்லா தெய்வங்களுக்கும் மூல தெய்வம் யாரு? விநாயகர் பெருமான் தான். அப்ப இதெல்லாம் நாங்க அடிப்படை காலத்துல வணங்கி வந்து வெற்றி பெற்ற நபர்கள். இப்ப வந்து கால சூழ்நிலையால் வந்து என்ன சொன்னா போக முடியல. நல்லா ஆயிட்டோங்கிறதுனால போக முடியலையா, இல்லை வந்து என்ன நிறைவாயிட்டோங்கிறதுனால போக முடியல, போகணுங்கிற எண்ணம் இருக்குது. அதே சமயத்தில் வயோதிகம் என்பதை விட வந்து என்ன சொன்னான்னா அங்கே சப்போர்ட்டிங்க்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, போயிட்டு வருவோம்னா போயிட்டு வந்துடலாம். அப்ப நீங்கள் வந்து என்ன சொன்னா மலை மேல் உள்ள தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். அதுவும் உங்களுடைய அஞ்சாம் பாவத்திலும் ஒன்பதாம் பாவத்திலும் இருக்கிற கிரகங்களுக்கு தக்கவாறு உள்ள தெய்வங்கள் இந்த பூமியில் தமிழ்நாட்டில் எல்லா இடத்திலுமே இருக்கிறது. அதை நீங்கள் வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக தேடி வரும். உங்களுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் என்பது அஞ்சாம் பாவத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரங்கள், ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற மூணு நட்சத்திரங்கள். இந்த மூணு மூணு ஆறு நட்சத்திரத்திற்கு மூணு நவநாயகர்கள் தான் உங்களுடைய யோகத்தை வந்து தீர்மானிக்கக்கூடிய சக்திகள். வேற யாருமே கிடையாது. அப்ப வேற யாரும் கிடையாது. அஞ்சாம் பாவம் அதிர்ஷ்டம், ஒன்பதாம் பாவம் அபிலா அபிலாசைகளை தீர்த்து வைக்கக்கூடிய பெரிய சக்தி. அதனால் வந்து என்ன சொன்னான்னா இதை இந்த அஞ்சாம் பாவத்தையோ ஒன்பதாம் பாவத்தையோ குரு பார்த்தால் கண்டிப்பாக யோகம். அதே சமயத்தில் ஐந்தாம் பாவத்திற்குள் இருக்கிற நட்சத்திரங்களுடைய கிரகங்கள் ஐந்தாம் பாவத்தையோ ஒன்பதாம் பாவத்தையோ பார்த்து விட்டால் பெரு வெற்றி கிடைக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இது பரிசித்து பார்க்கப்பட்ட உண்மை. அதிர்ஷ்டம் என்பது ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் தான். ஐந்தாம் பாவத்தை குருவோ சூரியனோ பார்க்கணும். ஐந்தாம் பாவத்தை ஐந்தாம் பாவத்திற்குண்டான கட்டங்களில் உள்ள மூன்று நட்சத்திரத்துக்குண்டான கிரகங்கள் பார்த்தால் நீங்கள் அதிகமான அதிர்ஷ்டசாலி. வெற்றியை வந்து இலகுவாக கொடுத்து விடுவார். ஏன் தன் தான் இருக்கின்ற தன்னுடைய நட்சத்திரம் இருக்கின்ற வீட்டை அந்த கிரகம் பார்த்தால் வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம்.
இது யாருமே வந்து என்ன சொன்னா டிவியில இப்படி வந்து விளக்கமா சொல்லு, இந்த யூடியூப்ல சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கு இறைவனுடைய அருட்கடாட்சம், இன்னைக்கு இறைவனுடைய அருட்கடாட்சம் இந்த மக்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்கள் வந்து பாமர மக்கள் தான் பார்க்குறாங்க, பெரிய கோடீஸ்வரன்லாம் பார்க்கறதெல்லாம் கிடையாது. நம்ம சேனல்ல எவன் கோடீஸ்வரன் பார்ப்போம் பார்க்கறாங்க. பாமர மக்கள் இரவில் வந்து படுத்து நல்லா நிதானமா பார்ப்பாங்க. அப்ப நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, உங்களுடைய அஞ்சாம் பாவத்தில் வந்து மூன்று நட்சத்திரம் இருக்கும், ஒன்பதாம் பாவத்தில் மூன்று நட்சத்திரம் இருக்கும். அதுதான் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அந்த ஆறு நட்சத்திரங்களுக்கு மூணு கிரகங்கள் இருக்கும். அந்த கிரகங்களில் ஏதாவது ஒரு கிரகம் அஞ்சையோ ஒன்பதையோ பார்த்து விட்டால் அதன் மூலமாக பெரு அதிர்ஷ்டம் உண்டு. அந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு உண்டான கோவில்கள் என்று உண்டு. அந்த கோவில்கள் மலை மேல் இருக்கிறதாக தேடி பார்த்து மாதம் ஒரு தடவையோ மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ நீங்கள் தாராளமாக மலை மேல் இருந்தாலும் மலை மேல் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து போய் பார்த்துட்டு வாங்க. அங்க குளிக்கிறதுக்கு வசதி இருந்தா நல்லா குளிச்சுட்டு வாங்க. சிறப்பாக மாறி சூப்பரா வந்துடுவீர்கள் என்று கூறி எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.